tiruppur மாவட்டம் உடுமலை வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு உடல் உழைப்பு தொழிலாளர் சங்கம் சார்பில் இலவச வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும் என கோரி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. உடுமலை தாலுகா உடல் உழைப்பு தொழிலாளர் சங்கத்தின் தலைவர் செல்வராஜ் தலைமையில் இந்த ஆர்ப்பாட்டம் நடந்தது. ஆர்ப்பாட்டத்தில் உடுமலை அருகே கோட்டமங்கலம் கிராம பகுதியில் தமிழ்நாடு நிலை செய்த சட்டத்தின் கீழ் 1988ஆம் ஆண்டு எடுக்கப்பட்ட 18.42 ஏக்கர் நிலம் 18 பயனாளிகளுக்கு ஒப்படைக்க ஆணை வழங்கப்பட்ட நிலையில் இந்த ஒப்படைப்பு தொடர்பான மேல்முறையீடு சென்னை உயர்நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது. இந்த வழக்கை விரைவாக நடத்தி நிலங்களை வழங்க வேண்டும் எனவும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான நிலங்களை வேறு பயன்பாட்டுக்கு மாற்றக்கூடாது எனவும் கோரிக்கை வைக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் குழு தலைவர் அமாவாசை, கிளை துணை செயலாளர் ஆறுமுகம், சங்க தலைவர் ஈஸ்வரன் ஆகியோர் பங்கேற்றனர். இறுதியாக வட்டாட்சியரிடம் கோரிக்கை மனு வழங்கப்பட்டது.
உடுமலை தாலுகா கோட்டமங்கலம் கிராமத்தில் காசா 292 நிலம் 18.42 ஏக்கர் நிலம் தமிழக அரசு கடந்த 2000 ஆண்டு நிலச்சீர்திருத்த சட்டத்தின் கீழ் கையகப்படுத்தியது. அதில் 18 பேருக்கு தலா 1 ஏக்கர் வீதம் நில உடைமை ஆணை வழங்கப்பட்டது. இது சம்பந்தமாக தமிழக அரசு அவர்களுக்கு உடனடியாக பட்டா வழங்கும் தருணத்தில் நில உடைமையாளர் சென்னை உயர்நீதிமன்றத்திலே வழக்கு தொடர்ந்திருந்தார். அந்த வழக்கினை விசாரித்த உயர்நீதிமன்றம் அந்த வழக்கில் தனி நீதிபதி தீர்ப்பு 18 பேருக்கும் பட்டா வழங்க வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டது. ஆனால் இதை எதிர்த்து அந்த நில உரிமையாளர் 18 பேருக்கும் பட்டா வழங்கக்கூடாது என்று சென்னை உயர்நீதிமன்றத்தின் டிவிஷன் பெஞ்சில் 2 நபர் நீதிபதி பெஞ்சில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. அந்த வழக்கு இப்போ நிலுவையில் உள்ளது. இந்த சூழ்நிலையில் அந்த 18 பேருக்கும் அந்த பட்டாவை விரைவாக வழக்கு விரைவாக நடத்த வேண்டும் என்று நாங்கள் எங்கள் சங்கத்தின் சார்பில் பலமுறை வருவாய் கோட்டாட்சியர், வட்டாட்சியர் அவர்களிடம் பலமுறை மனு அளித்துள்ளோம். இந்த வழக்கு காலதாமதப்படுத்தப்படுவதால் இந்த வழக்கை தமிழக அரசு விரைவாக நடத்தினால் 18 பேருக்கும் தலா 1 ஏக்கர் வீதம் இந்த கோட்டமங்கலம் கிராமத்தில் விவசாய நிலம் கிடைப்பதற்கு வாய்ப்பாக உள்ளது. இந்த சூழ்நிலையில் சிலர் இந்த நிலத்தில் பட்டா வழங்க வேண்டும், இலவச பட்டா வழங்க வேண்டும் என்று சில அமைப்புகள் போராட்டம் நடத்தி தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக இந்த வழங்கப்பட்ட அந்த நிலத்தை வேறு திசையில் மாற்ற முயற்சிக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் இந்த எங்களது தொழிற்சங்கம் இந்த 18 பேரின் சார்பாக சென்னை உயர்நீதிமன்றத்திலே நாங்கள் இம்ப்ளீடிங் பெட்டிஷன் தாக்கல் செய்துள்ளோம். 18 பேருக்கும் சார்பாக அவர்கள் அந்த வழக்கில் எங்களை இணைக்க கோரி 18 பேரின் சார்பில் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அந்த வழக்கு இப்போது நிலுவையில் உள்ளது. இந்த சூழ்நிலையில் அந்த நிலத்தை இந்த 18 பேர் மக்களுக்கு தவிர வேறு யாருக்கும் மடைமாற்றம் செய்யக்கூடாது என்று வலியுறுத்தித்தான் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழக அரசாங்கம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற அந்த வழக்கை காலதாமதம் செய்யாமல் 18 பேருக்கும் விரைவாக நீதி கிடைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நாங்கள் வலியுறுத்துகிறோம். அதுபோல தமிழக அரசாங்கம் வேறு பயன்பாட்டுக்காக இந்த நிலத்தை மற்றவர்களுக்கு ஒப்படைக்க கூடாது என்று நாங்கள் எங்கள் சங்கத்தின் சார்பாக வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம்.